بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி கல்வி. தமிழகத்தில் சில தினங்களாக பரவலாக பேசக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தி கல்வி. இந்த கல்வியை கற்க வேண்டும் என்று ஒரு சாரார் பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். கல்வி கற்கக்கூடாது என்று ஒரு சாரார் சொல்லி வருகிறார்கள். இந்த கல்வியை கற்கக்கூடாது என்று சொல்லக்கூடியவர்கள் எதை ஆதாரமாக வைக்கிறார்கள் பார்த்தோமையானால், வேதத்துல கல்வி கற்கக்கூடாது என்று சொல்லியிருக்கு என்ற வாதத்தை வைக்கிறாங்க. இல்ல கல்வி கற்கணும், இங்க கல்வி கற்றாதான் சரியா இருக்கும்னு சொல்லி ஒரு சாரார் சொல்றாங்க. இந்த கல்வி கற்கக்கூடாது என்று சொல்லக்கூடியவர்கள் சும்மா வாயில மட்டும் சொல்லல, அதை நடைமுறைப்படுத்துறாங்க, அதற்கு செயல் வடிவம் கொடுக்குறாங்க. எப்படின்னா, பாஜக ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல ஏறத்தாழ 5000 பள்ளிக்கூடங்களை மூடுவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த பாஜக ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல 5000 பள்ளிக்கூடங்களை மூடுவதற்கு திட்டத்திட்டு இருக்கிறாங்க. பாஜக கூட்டணி இருக்கக்கூடிய பீகார்ல கல்வி அப்படிங்கிறதே கம்ப்ளீட்டா கிடையாது. சுத்தமா கல்வி அறிவே உங்களுக்கு இல்லை. எந்த அளவுக்குன்னா, இந்த பிறப்பு சான்றிதழ் இருக்குல்ல, பெர்த் சர்டிபிகேட், இதை வாங்குவதற்கு பீகார்ல 16% தான் இருக்கிறாங்க. 16% பேர் தான் இந்த பிறப்பு சான்றிதழை வாங்குறாங்க. அந்த அளவுக்கு கல்வியில வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க. இப்ப தமிழகத்துல பாத்தீங்கன்னா பிறந்த தேதி பெர்த் சர்டிபிகேட் இல்லாம பள்ளிக்கூடம் எந்த பள்ளிக்கூடத்துக்குமே போக முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. தமிழகத்தை கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா பீகார் நேர் மாற்றமா இருக்குது. கல்வியில படு வளர்ச்சியா இருக்கக்கூடிய தமிழகமா இருக்குது. இந்த கல்வியை கற்கக்கூடாது என்று எப்படியெல்லாம் இவர்கள் முட்டுக்கட்டை போடுகிறார் பார்த்தோமையானால், சில தினங்களுக்கு முன்பே பாஜக ஆளக்கூடிய மகாராஷ்டிராவுல பூனே பக்கத்துல ஒரு பள்ளிக்கூடத்துல பாத்ரூம்ல இரத்தக்கரை இருக்குது. இந்த இரத்தக்கரையை பார்த்த பள்ளி நிர்வாகம் இதை யாரு செஞ்சது, யாரு இதை வந்து இது பண்ணது அப்படின்னு சொல்லி மாணவிகள் கூட விசாரிக்கிறாங்க.
5ஆம் கிளாஸ் படிக்கிற மாணவி, 10ஆம் கிளாஸ் படிக்கிற மாணவி எல்லாம் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவங்களுக்கு திருப்தி இல்லை. மாணவிகளை பூரா உள்ளாடையை கலட்ட சொல்லி அவங்களை என்ன செய்யறாங்க, பரிசோதனை செய்யறாங்க. அப்ப எந்த அளவுக்கு இவங்க வந்து மாணவிகளை துன்புறுத்துறாங்க. அப்ப என்ன காரணம்? கல்வி கற்க கூடாதுன்னு. இந்த செய்தியை கேட்டு வந்த அவருடைய பெற்றோர்கள்லாம் பள்ளிக்கூடத்தை முற்றுகையிடுறாங்க. பள்ளிக்கூடத்தை முற்றுகையிட்டா காவல்துறை வந்து சரி பண்ணி அனுப்புறாங்க. அப்ப கல்வி வந்து எந்த அளவுக்கு இருக்குது, இந்த கல்வியை ஏன் படிக்க கூடாதுன்னு சொல்றாங்கன்னு சொல்லி நம்ம சொல்லல, நிறைய மாற்று மத சகோதரர் சொல்றாங்க. அந்த வீடியோவை பாருங்க.
ஆர்எஸ்எஸ்க்கு படித்தா அவனுக்கு எதிராக போயிடுவாங்கன்னு அவனுக்கு தெரியும். அறிவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. யாராவது படிச்சாங்கன்னா அது ஆர்எஸ்எஸ்க்கு ஆப்பு வச்ச மாதிரி ஆகிடும். ஃபாரின் யூனிவர்சிட்டியை கொண்டு வரேன்னு கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு பேசினாங்க. போன வருஷம் கூட பேசினாங்க. நிர்மலா சீதாராமன் தெளிவாக ஒரு பேட்டிலே சொன்னாங்க, சயின்ஸு டெக்னாலஜிலாம் வரும், ஆனால் ஹியூமானிட்டிஸ் அலோவ் பண்ண மாட்டோம். வரலாறு, சமூகவியல், பொருளாதாரம் இதெல்லாம் அலோவ் பண்ணால் அது பிஜேபிக்கு எதிராக திரும்பும். மனிதர்கள் கற்க கற்க, படிக்க படிக்க, அறிவு தேர்ச்சி பெற பெற அவர்கள் பிஜேபி ஆர்எஸ்எஸ் எதிர்த்து கேள்வி கேட்பார்கள். அது ஆர்எஸ்எஸ்க்கு சொந்த செலவிலே சூனியம் வைத்துக் கொண்டது போல. அதனால கல்வியை வந்து எப்படியாவது வந்து சீர்குலைத்து விட வேண்டும். காவிமயமாக்குறதுன்றது ரெண்டாவது, காவிமயமாக்குவதன் மூலம் அதை செய்யணுன்றாங்க. கல்வியே எங்களுக்கு வேணான்றான். தமிழ்நாட்டை பார்த்து அவர்களுக்கு வரக்கூடிய கோபம், பொச்சரிப்பு, பொறாமை என்னன்னா, இவ்வளோ படிச்சிட்டீங்களடா நீங்கெல்லாம், அதனால தானடா நீங்கள் எங்களை கேள்வி கேட்குறீங்க.
அன்புக்குரிய சகோதரர்களே, கல்வி கற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கொள்கையில உறுதியா இருக்கிறாங்க. ஆனா இஸ்லாமிய மார்க்கம் கல்வியை பற்றி எந்த அளவுக்கு போதிக்கின்ற பார்த்தமையானால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் முதலாக செய்தி வந்துச்சே, இக்ரஹு பிஸ்மி ரப்பி கல்லதி ஹலக்கு. இந்த அத்தியாயத்தை நம்ம பார்த்தோம்னா அல்லாஹ்வுடைய திருநாமம் கொண்டு படிப்பீராக, அல்லாஹ்வுடைய திருநாமம் கொண்டு ஓதுவீராக என்றதான் முதல் முதலாக வரக்கூடிய செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் முதலாக வரக்கூடிய செய்தியை படியுங்க, ஓதுங்க என்றுதான் செய்தி வருது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல போர் நடக்கும்ல, இந்த போர்கள்ல வந்து கைதிகளை பிடிச்சு கொண்டு வருவாங்க. இந்த கைதி வந்து சாதாரண முறை இல்ல, அன்னைக்கு வந்து கைதி வந்து அடிமை. இந்த அடிமை வந்து ஒரு கிடைக்காத பொருள், ரொம்ப விலை உயர்ந்த பொருள் அடிமைகள் அந்த காலத்துல இருந்துச்சு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த கைதிகளை பிடிச்சிட்டு வந்து வச்சிருப்பாங்க. அவங்களுடைய உறவினர்கள் வந்து அவர்களை வந்து ஈட்டு தொகை கொடுத்து அழைச்சிட்டு போவாங்க. இந்த மாதிரி அழைச்சிட்டு போகக்கூடிய நேரத்துல மிச்சமான கைதிகள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னப்பா உங்களுக்கு உறவினர்கள் இல்லையா, சொந்த பந்தங்கள் இல்லை கேட்கும்போது யாரை சொல்ல, எங்களுக்கு யாரும் இல்லை, நாங்க இன்னி போருக்கு வரமாட்டோம், எங்களை மன்னிச்சு விட்டுருங்க என்று சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க. இந்த இடத்துல மிக கவனிக்க வேண்டிய விஷயத்தை நீங்க பார்க்கணும். இன்னைக்கு கல்வி கற்க கூடாது, கல்வி குலக்கல்வி வேணும், செருப்பு தைப்பவருடைய மகன் செருப்பு தைக்கணும், தச்சு தொழிலாளி செய்து அப்பச்சி வேலை அப்பச்சி பார்க்கணும், ரிக்ஷா ஓட்டுறவன் மகன் ரிக்ஷா ஓட்டணும், இப்படியெல்லாம் குலக்கல்வி வேணும்னு சொல்லக்கூடிய இந்த காலத்துல 1447 ஆண்டுகளுக்கு முன்பே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்களுக்கு எதிராக அவருடைய கொள்கையை அழிக்க வேண்டும் என்று ஆயுதம் ஏந்தி வந்தவர்களை எங்களுடைய மாணவர்களுக்கு, மதீனாவிற்கு மாணவர்களுக்கு கல்வியை சொல்லிக் கொடுங்க, கல்வியை கற்றுக் கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லி சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். உலக வரலாற்றுல தன்னை கொலை சென்று வந்தவனை ஒரு ஆசிரியராக ஆக்குறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஆக கல்வி கற்பது மிக அவசியம். இப்ப இந்த கல்வியை பத்தி போய்கிட்டு இருக்குது செய்திகள், நாளுக்கு நாள் விவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுல சாரார் என்ன சொல்றாங்க, கோயில் பண